தேவைக்கேற்ப மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் T H R T Chandrasiri தெரிவித்தார். இதனிடையே தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக இன்றும் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கமைய பதுளை, பெலியத்த, அனுராதபுரம், காலி மற்றும் காங்கேசன்துறை வரை நாற்பது மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ்தேவி, ரஜரட்ட ரஜின ரயில்களில் ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை வரவேற்க நாட்டு மக்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். கொழும்பு கோட்டையின் இன்றைய காட்சியே இது. இதனிடையே யாழ்ப்பாணத்தில் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டுள்ளனர்.
வருஷம் சந்தோஷமாக இருக்கு. உடுப்புகளெல்லாம் எங்களுக்கு மலிவு விலையில் கிடைக்கிறபடியாக வசதி உள்ளவனும் வசதி இல்லாதவனும் ஆடைகள் போடக்கூடிய அளவில் இருக்கிறது.
போன வருஷத்தை ஒப்பிட விட இந்த முறை வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வியாபாரங்கள் எல்லாம் ஓகேயா இருக்குது.
போன வருஷத்தை பார்க்கல இந்த வருஷம் ஓகே.
சித்திரை புத்தாண்டு வந்து வளமையை விட ஒரு அதிகமான மக்கள் கொண்டாட்டத்தோட காணப்படுற மாதிரி இருக்குது.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு மட்டக்களப்பிலும் மக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபட்ட காட்சிகளே இவை.
இந்த வருடம் சித்திரை மிகவும் சிறப்பாக இருக்கு. நிறைய மக்கள் வந்துட்டு நிறைய பொருள்கள் சுதந்திரமாக கொள்வன செய்கிறாங்க.
சாமான்லாம் கொஞ்சம் விலை கொஞ்சம் உடுப்பெல்லாம் குறைவுதான்.
போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் விலைகள் குறைஞ்ச மாதிரி இருக்கிறது. அதால் சாரிகள் பிள்ளைகளுக்கு உடுப்புகள் எடுக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கிறது.
இதனிடையே தலவாக்கலை மக்கள் சித்திரை புத்தாண்டை வரவேற்பதற்கு ஆர்வத்துடன் தயாராகினர்.
அதி கூடுதலான சந்தோஷம்.
போன இப்போ கடந்த வருஷத்தோட இந்த வருஷம் நியூ இயரில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து நிறைய ஆடைகள்லாம் வாங்கி நிறைய எலக்ட்ரானிக் அந்த மாதிரி நிறைய ஷாப்பிங் செஞ்சுருக்காங்க.
இந்த முறை நல்லா இருக்குது, நிறைய மக்கள் வராங்க, நல்லா பிஸ்னஸ் போகுது.
ஓகே அண்ணா, பரவாயில்ல, நல்லபடியாக போகுது.
பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம், ரொம்ப சந்தோஷமா. சாமான் விலை எல்லாம் குறைவாக இருக்குது.